அவ பொழுது.
நானு ஏன்னா நான் பெரிய ஆண்டு ஒரு கோயில் கொடுத்துக்கிறேன் பண்ணி நான்.
ஆமா போடா போல. ஆ ஆ வந்துட்டா இப்பதான்.
ஏய் எச்சே பில்லு கொடுத்து கூத்த ஆத்துருவேன். யாராண்ட வாழ்க்கை ஏமாத்தலாம்னு பாக்குறேன். ஓ
என்னடா டேய், என்ன வேணும்?
லட்சா பில்லு கொடு.
ஹேய், நான் யார் தெரியுமா?
இன்னைக்கு தான் கடைசி தேதி.
நான் யார் தெரியுமான்னு கேட்டேன்.
என்னடா கரண்ட் ஆபீஸ் தானா?
நான் யார் தெரியுமா?
என்ன
பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசிடா தாசி.
பணம் இருந்தால் தா. சி தாசினா செவடியா தானா? செவடியா வீட்டுல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன். அப்ப என் பணம் போயிட்டாவா? ஐயோ செவடியா மேடம், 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 செவடியா மேடம். அம்மா செவடியா ஒன்றும் தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன்.
ஏய், வரும்பொழுதே
தாயே நீ தேரு மேல உட்காந்துக்கிறியோ? லீவு போட்டு எங்கடா ஏறி வேலைக்கு கிளம்பி போட்டியோ? நான் வேற எலும்பும் தோலுமா தரேன்னு.
நீயா
ஐயோ செவடியா மேடம், செவடியா மேடம், நீங்காவது கொடுங்க கொடு மேடம். செவடியா மேடம், உங்களை நானும் எம்மா நேரம் போடுவேன். உங்களை ஒரே
அட பொட்ட, இந்த ஆடத்துக்கு வரமாட்டேன். நீ எவனை கொண்டு வர கொண்டு போடா. டேய், யாரு கொண்டு கொண்டா? நாளைக்கு காலையில இருந்து நாடத்துல வரவே மாட்டேன்டா, வர மாட்டேன்.
யா
பெட்டிக்காரன்னா எனக்கு நீ மூணு லட்சம் ரூபாய் செலவு. இவன் தாலி அறுக்க, இவன் தாலியை தெரிக்கோ. எப்படி இருக்கிற மாதிரி நல்லா ஏமாத்த மாட்டான். ஒரே குத்து குத்துட்டானே, வலிக்குதுடா பாவி. ஹாஸ்பிட்டல் போன் பண்ண போடா, காரை எடுத்துன்னு போடா, வலிக்குதுடா.
வலிக்குதா? எப்படி அப்படியே ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிறா பாரு. ரொம்பவா வலிக்குதா? ரொம்பவா?
நாளைக்கு காலைல ஹாஸ்பிட்டல் பெட்ல சே
சச்சி உள்ள இருக்கிற தேங்காய் பொடி எடுத்து ரொம்ப வலிக்குதா? வலிக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போறமே
பெட்ல சேர்க்கறேன்டா.
சேப்போம். டாக்டர் வருவார், துணி காஞ்சி எடுத்து கொடுத்து தோச்சு கொடுப்போம். என்னமா துணி காஞ்ச வச்சுக்கிட்டு அப்படி நடிக்கிறாங்க. என்னவா அடி வாயில என் கோலை விட்டாட்டா.
ஏன்டா அன்னைக்கு தெரியல என் வீடு கூட அப்ப தெரியா?
வீட்டுக்கு வந்தவன் பார்த்தோமே, அட்வான்ஸ் கொடுக்க சொல்ல ஜட்டி கூட போடாத பேன் காத்துல ஆட்டிக்கிட்டு பார்த்து ஊரை ஏமாத்தலாம், என்னை ஏமாத்த முடியாது.
தெரியல.
நான் தான் உள்ளவே உக்காந்துக்கிறேன். அதை எடுக்கிறது, காய வைக்கிறது, வைக்கிறது, எடுக்கிறது. நீயாவது பரவாயில்ல, புதுசா வச்சுக்கிற வச்சுக்கிறப்ப பச்செல்லாம் தூக்கி போய்
ஏய் வாடா போலாம்.
நேற்று நாய் நேற்று நாய் தூக்கி முடிச்சு அதை வேற ஏன் தம்பி நான் பணம் போட்டு சாப்பிட்டியா? பொம்பளை நினைப்பா
ஐயா வரும்போது எப்படி வந்த?
குடி நிற்கிறியாங்க. என்ன என்ன எப்படி என்ன சிரிப்பா? ஐயா கால் பட்டு ஐம்பது ரூபாய்
இல்ல ஒரிஜினலா இருக்கும்போதே இப்படி இன்னும் டூப்ளிகேட் யாருன்னா வந்தாங்கன்னா அண்ணா அந்த எட்டு வெளி காமிச்சிருக்கூடாது அப்படின்னு.
என்னத்தான் ஒருத்தர் உரி உடுக்குறாங்க.
என்னடா ஆம்பளை?
ஏய் பணம் கட்டினல்ல பில்லு குடிய
ஏய் முடியாது போடா.
ஏய் பணத்தினா கொடு.
ஏய் முடியாது போ.
போவா அம்மால சூத்தா அறுத்துருவேன் நானு.
இங்க பாருடா, எப்பா சூப்பு வச்சு குடிப்பா நல்லா இருக்கும்.
உங்க ஆத்தாளி உங்க அம்மாலே சரி உங்க அம்மா ஏய் அம்மால என்னடி என்ன
போடுறா போல. என்ன பழக்கம் அது, என்ன பழக்கம் அது? இங்க பாரு, இங்க பா. சுடுகாட்டுக்கு போன பணமும் இந்த தாசு கிட்ட இருந்த பணமும் வீடு திரும்பவே திரும்பாது.
போனமோ அப்ப என் பணம்
கோவிந்தா கோவிந்தா.
கோயந்தாவா? அப்ப என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் கோயந்தா தானா? ஓ சீனிவாசா ஓதண்ட ராமா ஆயிரத்தி ஆயிரத்தி ஐம்பது ஐம்பது போட்டு கரண்ட் பில்ல கட்டுவோம். எப்படியா வீட்டுக்கு வந்து
தனி மண் வடை கொஞ்சம்
மேடம் மேடம் பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன். பில்லு இல்லாத போனா ஹெல்பர் பீஸு கயிறை பிடிக்க போடுவான். இந்த ட்ரெஸ்ஸில் போனா ஊர்ல இருக்கிற நாய் இல்லை எனக்கு சும்மா கூடாது போட்டு கொத்தா குடிக்கிற படுக்குது. ஒன்றும் முடியாது மேடம். எங்கேயும் வேலை கிடையாது. எங்கன்னா வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
இருப்பா, ஏன் என்னப்பா வேலை இருக்க போகுது? போ பால. டேய் ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. இது எந்த இடம் தெரியுமா? இங்க சொல்வதெல்லாம் போய் மேல வைக்காத கை. ஓவரா பேசுனே என்ன பழக்கம் கேட்டது பாரு, மரியாதை கெட்டுடும் உனக்கு. கும்மிடுவா கும்மி.
உண்மையிலுமே உண்மை.
கும்மு கும்மு கும்பிடுறாங்களே.
ஆ ஓடியா ஓடியான்றாங்க முன்னே. பாடுறா பல எல்லாம் அடங்குறான பணம் எங்கன்னா போட்டா.
ஏய், எதுனா வேலை இருந்தா கூட.
ஏய் என்ன விட செய்வியா?
நான் என்ன செய்வேன்? நான் நான்
முட்டி போடுறியா? ஆமா
எத்தனை பேரும் நான் முட்டி போட வச்சிருக்கேன்.
குழந்தை, அதெல்லாம் அப்போ கழுத்துல கட்டுவாங்க தாலி, போயிட்டு வேண்டியா ஜாலி. அதுக்கு நான் பண்றது.
போய் வெஞ்சா தானே ஜாலி.
ஆமாண்டா.
நான் தான் தூங்கிடுவேன். நான்
என்னத்தாண்டா
எங்க தான் கத்தி வரீங்களோ தெரியல.
அதெல்லாம் என் குரு ஒண்ணும்
ஏய், பில்லு தர மாட்டேன்.
தர முடியாது.
வேலையா
என் விடத்துல எத்தனையோ ஆண்கள் வருவாங்க, அவங்கள ஒரு ஒரு ஆளா உள்ள டோக்கன் போடணும்டா.
டோக்கனு போடணுமா?
ஆமா
இந்த வேலைக்கு பேர் என்ன?
டாபர் மாமா வேலை.
செருப்பு அலடி டாபுரு மாமா வேலை. அவன் அவன் பணம் கட்டி கவுரு முட்டு வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி தேவடி அவங்ககிட்ட டாபுரு மாமா. ஓயம்மா, நான் நான் ஒரு டாபுருங்க.
அதே தான் அதே தான். நீ ஒரு டாபுரு தான். ஏய், என்ன வேக போறா?
இந்த கிழமைக்கு யாரும் கேட்கல.
ஏன் என்ன
பைக் எத்தனை நடு அமெரிக்கால இருந்து நான் வந்த வேகம்னா நான் வந்தேன்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான்.
எம்மா ஆபரேஷன் கிட்ட போக போறாங்க பாருங்க, ஓடிக்கிறாங்க. எம்மா உங்களை சேர்க்கறாளுங்க. எம்மா ஓடிடி வாடி ஓடலாம்.
டேய் டேய் டேய், இந்த வேலையை விட்டுடு, இந்த வேலையை செய்.
சாப்பிடு மாமா வேலை
மேல ஷால் போட்டாச்சு, பூ வச்சாச்சு, நட மாறி போச்சு, லுங்கி வந்து உனக்கு உள்பாவாடையா மாறி போச்சு. இந்த வேலை செய்து நல்லா பொருத்தமா இருக்குது.
இப்பவே ஆரம்பிக்கலான்ற.
இப்பவே இந்த டைம்லயே ஆரம்பி.
நல்ல ஒரு கன்னி ராசி தானே நீ?
ஆ
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
நல்ல ராசி தான்ப்பா.
அதெல்லாம் தெரியும்.
நல்லா இருக்க குர்ரா சாமி முதல்ல.
ஏய் சரி சரி சரி, காலையில்
கை போனியா
ஏய்
காலில் என்னடா
நல்லா இருக்குதாடிய. என் பேண்ட் என்ன, என் சொக்கா என்ன, எப்படியா உனக்கு தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு பதம் ஓடிடுறேன். காலையில இந்த கோலத்துல ஊர்ல இறங்கி போனா என்ன சொல்லுவாங்க? இதோ போறான் பத்தியா கரண்ட் பில்லு கட்டுற டாபுரு மாமா. நல்லா கட்ட வேண்டிய.
நீ ஒரு டாபுருதான் டாபுருதான் டாபுருதான்.
காலில் விழு. நான் தான் உனக்கு குரு, என் காலில் தான் நீ விழணும். அம்மா பேரு எடுக்கணும்.
ஐயோ எடுத்துறேன்.
அப்ப நான் பாம்பு தப்புமா? ஜியோ ஜியோ. சரி சரி,
நீ எப்படி போட்டது?
உண்மையை சொல்ற சரிதான். நல்ல வார்த்தைங்க வா. இருந்தாலும் இந்த பக்கமா யாரு வராங்கன்னு பாரு. அடங்குறியா? அடங்குறியா? ஆம்பளை பசங்களாம் பாக்குறாங்களே, ஒரு பொம்பளையா பிறந்தா அடக்கம் உடக்கம் அதெல்லாம் மாறு.
என்ன வாய் என்ன வாய்க்குறா?
எங்க சென்று விட்டால் என் அந்தரங்க காது.
அம்மா ரெண்டே பேர் வராண்டி அம்மா.
ஏய் வாங்க. அம்மா உத்திர மேல சுட்டிதார் போட்டு சுத்தி இருந்தீங்க நீ
ஐயோ முன்னூறு வாம்பளுக்குதும்மா.
போன வாரம் பார்த்த உடனே.
ஆ ஓயின் சாப்பாடு தானே கணேஷ் கணேசனுக்கு வந்திருப்பேன்.
ஏய் மகனே என்ன கலிச?
நல்லா இருப்ப குர்ரா பாடு.
ஏய்
கை குத்துட்டு போய் லைன்ல நில்லு வா. கையை வச்சுனா சோறு பால் அடிப்போம் நான் சொல்லிட்டா
ஏய் ஏய்
சோறு பால் அடிப்ப பாரு.
நாங்க பார்த்தேன் உத்தரமலை பஸ் ஸ்டாண்ட்ல.
ஏய் அது வசூல் பண்றதுடா.
ஆமா என்ன வசதி இது? வாங்க என்ன அளவாடாங்க என்ன அளவாடா?
ஆ சத்தியமா என்னை யாருன்னே தெரியல. இந்த பேரு மச்சான்
ஏய்
ஏய் என்ன இப்படி பேசுவ?
அடி மாணவரிய ஆம்பளை தொட்ட பக்கம் முறிச்சுக்கோ உனக்கு.
எப்படியா போடி
காட்டுறா எங்கதான்.
ஏய் என்னடா அளவாடா இது?
மச்சான்.
ஏழுற
எப்படியா உருன்னு தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்ட மச்சான்.
ஆயிரத்தி ஐம்பது கட்டிட்டியா?
சட்டி சுட்டதாடா கை விட்டதாடா.
புத்தி கெட்டதாடா நெஞ்சு சுட்டதாடா, புத்தி கெட்டதாடா நெஞ்சு சுட்டதாடா. நாளும் நடந்து முடிந்த பின்பு நல்லது கெட்ட தெரிந்ததாடா.
சரி மறுபடியும் அழக்கூடாது. என்ன உன்னை நான் காப்பாற்றுவேன்.
நானாவது டாபர் மாமா வேலை பாக்குறேன், உனக்கு நான் இங்க வேலை
தினந்தோறும் இந்த இடத்தில் தான் எனக்கு வேலை இருக்கிறது.
தினந்தோறுமா?
தினந்தோறும் எனது காதலை சந்திக்க வந்திருக்கிறேன்.
யார பார்க்க வர? காதலியா?
ஆமாடா.
யார் அவள்?
சீலை சீலை.
பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்லு கட்டி.
ஏய் என்னடா கரண்ட் பில்லு?
உக்கார் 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 உக்கார். ஏழாம் நம்பர் டோக்கன் உனக்கு.
ஏய் எனக்கு தோக்கணா?
உக்கார் உக்கார். எப்படியா மேடம்?
என்னப்பா
ஏழை நம்ம போக்குறது யார் தெரியுமா?
யார் அது?
அன்னைக்கு இரவு வருவான அந்தரங்க காதலர், நாட்டு அமைச்சர்.
ஆமா, புறப்படு. என்னங்க என்ன இது? அனுதினமும் வந்த உடனே சந்தோஷமா இருப்பீங்க, ஆனா சோகமா இருக்கு. எனக்கு காரணம்
காரணம் இருக்கிறது. அதை கூறத்தான் உன்னிடம் ஓடோடி வந்திருக்கிற கட்சியில என்ன தெரியுமா?
என்ன நடந்ததுங்க? தெரியாது.
சந்தோஷமாக இருக்கிற கூறுகிறேன்.
உண்மைதான், நீங்க இருக்கும்போது எனக்கு சந்தோஷம்.
இந்நாட்டு இளவரசி முத்தழகி பல பேர் மத்தியில் என்னை அவமானப்படுத்தி விட்டார், அசிங்கப்படுத்தி விட்டார் என்ன.
ஆமா, என்ன சொல்றீங்க?
ஆகவே அவளுக்கு வருகிற வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா நடக்க போகிறது.
வெள்ளிக்கிழமை. ஓஹோ, அப்படியா?
இந்த மஞ்சள் நீராட்டு விழா நடக்க கூடாது.
பிரியா, என்னங்க செய்யணும்?
அதற்கு உண்டான வழியை நான் கூறுகிறேன். எப்படி இவ்வளவுதான் செய்து முடிக்க வேண்டும்.
இவ்வளவுதானா? ஆவது பெண்ணால், அறிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் என்னால். ஒரு பெண்ணித்தால் இதே வேணும் மித்ரா விஷத்தையும் கலக்கலாங்க.
அதே வரலாம். அது மட்டுமல்ல, நான் சொல்வதை இப்போது நீ கவனமாக கேட்க வேண்டும்.
என்ன கேட்கணும்?
என்ன தெரியுமா? நாம் இருவரும் யார்?
அந்தரங்க காதலர்கள்
அந்தரங்க காதலர்கள். மன்னர் அரசு நாம் இருவரும் அண்ணன் தங்கை போல் நடிக்க வேண்டும்.
நடித்து
நடித்துதான் இந்த நாட்டையே கைப்பற்ற வேண்டும். புறப்படுமாக சந்திக்கலாம். எங்கே சென்று விட்டார்?
அமைச்சரே, நாட்டை பற்றி விழா கோலமாக இருக்கின்றது.
இளவரசே, பார்த்தீர்களா? மற்ற ஏற்பாடு நான் தான் சிறப்பாக செய்து முடித்தேன்.
மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. என் தங்கையை பார்க்க வேண்டும். என் தங்கை
அடுத்து கொண்டு வா, மஞ்சள் நீர் ஆரம்பமாக.
ஒன்ன
எங்கடா என் நாட்டு இளவரசி? ஆ
அம்மா அரைச்ச சந்தனம் நீ அந்த பாடிய கம்மியாட்டியா? ஏய், நல்லா கொல்லம்பாக்கு தேய்ச்சி மாதிரி என்னடவா?
டேய் என்னடா நல்லா இருக்கிறேன்டா.
நல்லா இருக்கிறியாம்மா? நாட்டு இளவரசி மஞ்சள் நீராட்டு விழா
அதனால
நலங்கு வைக்கணும். உன் பேர் என்ன?
என் பேரு தான் சாரு.
பூஞ்சிட்டாங்களா?
என்ன சாரு?
கரும்பு சாரா?
அது கிடையாதுடா, S H R U.
இங்க வா. உன் பேர் என்ன அம்மா?
சிரிச்சு நடக்கிறீங்க நீங்க. பேர் நடித்தாங்க.
என் பேரு தான் தேனு.
நான் திருமணம்
நக்கு நாக்குல அறுத்து போறேன்டா.
தேன் எனக்குனா தான் வராது. ஏய் அக்கா வந்திருக்காடா, டேய் அக்கா வந்திருக்காடா, டப்பம் டப்பங்கடா, ரேட்டு கொடுக்குற பிடிக்கிற போற ஆளு.
ஏய்
திரும்ப இந்த பக்கம் நல்லா தான் வேலை ஊட்டியா இருக்கிறேன். ஆம்பளை பசங்களை பார்த்து கூட
ஏய், அதெல்லாம் ஸ்டைல்ற பாவி.
அந்த பாட்டை மாட்டியா?
என்ன பாட்டு?
வெள்ளாச்சி மலர் ரோட்டிலே.
இளவரசிக்கு நிலங்கு வைக்க வேண்டும்.
ஆமாங்க,
ஐந்து பெண்கள் வேண்டும். ஐந்து பெண்கள் வேண்டும் நிலங்கு வைப்பதற்கு.
அழைத்து கொண்டு வா போட்டோம்.
சொந்தங்கிறாங்களா?
யாரு?
மூணு பேரு, நம்ம ரெண்டு பேரு.
நம்ம ரெண்டு பேரா? யார் இந்த பூந்தானம்?
ஒண்ணும்
சரி நிலங்கு வைக்க சொல்ல சீக்கிரம்
ஆ நலங்கு வைக்கணும்.
ஆ
சீக்கிரம்.
அழகா நலங்கு வைக்கணும்.
அப்படியா?
ஆமா,
நான் வைக்கவா?
நீ வச்சுக்கணும், நான் எப்படி அப்பா
ஏய்
ஏய், நீ எங்களை மாதிரி பெண்
நலங்கு வைக்கவான்னு கேக்குறேன்.
ஆமா
தானே?
என் நாட்டு இளவரசி அழகா இருக்கணும். நலங்கு பத்திரமா பார்த்து வைங்க.
அப்படியா? ஏய் என்னடா இது ரெண்டு இன்னும் இருக்குது?
இது பச்சை பட்டுன்னு, இது சிவப்பு பட்டு. பின்னாடி போய் ரைட்டு வல்ல வல்ல மூட்டம்.
ஏய், நார பின்னாடி போத்த மாதிரி தேவை உனக்கு.
உனக்கு தண்ணி அதே வேலை.
யாரது?
உக்கா உள்ள உக்காத்து கிடையாது.
ஆ
கம்முன்னு பாடு.
விரைவாக.
உட்காத மூத்திரம் பேசுப்பு. இன்னும் நூத்தி எண்பது ராத்திரிகள் நம்ம தாலி அறக்கும்.
இன்னும் நூத்தி எண்பதா? இன்னும் நூத்தி எண்பது.
ஏய் ஏண்டா நான் காட்டவா? தெளிவா சொல்லுடா அண்ணா. என்ன சொன்ன இப்ப நீ?
கத்துக்கிட்டானா?
என்ன சொன்ன? என்னடா சொன்ன?
இல்ல முடி கத்துக்கிட்டானா?
தெளிவா தெளிவா சொல்லுடா அண்ணா. என்ன சொன்ன?
நல்ல குத்து.
நல்லா குத்துறாண்ணா. எங்கடா எங்கடா அமைதியா இருக்கிறாரு அவரு.
ஏய்
ஏய் என்னடா ஏந்திரா ஆ தாங்கிக்கிற.
அப்பா அம்மா அடி அடிக்கிற, நான் தாங்கிக்கிறேன். அம்மால நான் இறங்கி அடிச்சுன்னு வச்சுக்கோ.
ஏய்
தங்கச்சியா, என்னை பத்தி உனக்கு தெரியும்.
ஏந்திரண்ணா ஏந்திரண்ணா.
வாங்க,
என்ன சொன்ன குழந்தைகிட்ட?
ஒண்ணும் சொல்லல.
என்ன சொன்ன?
அமைதியா வேணும்.
எப்படி அடிப்பண்ண?
நம்ம உங்களுக்காய் உங்களுக்காய்
ஏய் எப்படி அடி எப்படி அடிப்ப? எப்படி எப்படி அடிப்ப? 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 எப்படி அடிப்ப?
நல்லா இருக்கிறாரா பாடு? அவ குத்துனா ஒரு சிரிச்சு நிற்கிறாங்க. முடியா குத்துடியே வாய் வீங்கிட்டான்.
ஆ வீங்கிட்டான்.
நாளைக்கு காஞ்சிபுரம் பக்கத்துல சீட்டு கார போறோம்.
ஆமா.
ராமாயணம் கேட்டுக்கிறாங்க. நான் தான் ஆட்சி காசு வேட்கடலை
ஏய், நாளைக்கு ராமாயணம் நாட்டியம் சிறப்பாக இருக்க வேண்டும்.
ராமாயணம் போட்டாங்கன்னா நான் இந்த வேஷம் தான் ஆடுவேன்.
என்ன
கர்ண வேஷம்.
நாட்டியம் சிறப்பாக இருக்க வேண்டாம், பாடல் இனிமையாக இருக்க வேண்டும்.
எப்படி எப்படி?
எப்படி? வான் மேகமே மழை.
ஓடு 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 ஒரு பிளேட் எடுத்து நியூஸ் எடுத்து வா.
என்ன
ஓடு ஓடு. நல்லா பாரு.
உண்மையாகவா?
மேக்கம்பே.
உண்மையாக.
ஆ ஆ கூடி பெருகொலி உந்தி கூடி குன்னக்குடி வச்சான
கண்ணாடி பொம்மையிலே கண்ணகுடி ஒரு பாம்பு விஷம்தான் அது ஒரு
நடந்தக்கார கூடி பெருகொலி உந்தி கூடி குன்னக்குடி மச்சான போய் பாட போறேன். ஆ நேற்று கலவ கலந்து கொடி கூறாரி கூடி சொல்லி உந்தி கூடி குன்னக்குடி மச்சான போய் பாட போறேன்டா. ஆ
ஓவரா சீதுனா வெட்டு குத்துதாட. அண்ணனோ தம்பியோ டப்பாங்குத்துதாண்டா, ஓவரா சீதுனா வெட்டு குத்துதாண்டா.
எங்களுக்கு தண்ணியில கண்டமில்ல,
குடி சரக்குடி ஊத்தி குடி உன்ன குடி. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு என் நெஞ்சி குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இருக்குதடி. அடி என்னடி ராக்க என்னடி ராக்கம்மா பல்லாக்கு என் நெஞ்சி குலுங்குதடி. சிறு கண்ணாடியும்
சிவப்பு மச்சான இழுக்குதடி.
ஏன் அஞ்சாறு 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 ரூபாய்க்கு மணி மாறு.
அம்மோரு வீரத்தை பார்த்தாரு, அது கண்ணுக்கு வருத்தமடி.
போட என்னடி ராக்கம்மா பல்லாக்கில் என் நெஞ்சி குலுங்குதடி. சிறு கண்ணாடியும் போதும், நிறுத்துங்கள். இந்த நாட்டியம் எப்படி? ஆ
டேய் வாங்கடி, ஜெய் வாடி. ஹட். தூங்கிக்கிற பாரு அவளுங்க. வந்துட்டாளுங்க காட்டான் கோலத்தூர்ல இருந்து. சம்பளமா உங்களுக்கு? சம்பளம் போடி, வந்து போங்கடி.
அமைச்சரை நாட்டை பிடிக்கவில்லையா?
ஏன் நாட்டியம்?
சாப்பாடு காசுனா கொடுத்தாரு.
ஏய், சாப்பாடுக்கு நூறு ரூபாய் அவனுக்கு. குட்டால போட பன்னெண்டாயிரம் ரூபாய் பத்து பேர்.
சாப்பாட்டுக்கு.
போங்கடி, மூஞ்சில பாரு.
பன்னெண்டு ரூபாய் எந்த ஊரோட?